விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த தலாக்குப்பத்தில் உள்ள திண்டிவனம் சிப்காட் தொழில் பூங்காவில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் 10,000 முகாம்கள், நலத்திட்ட பயன்கள் மற்றும் 1.80 லட்சம் புதிய பயனாளிகளுக்கு சமூக பாதுகாப்பு திட்ட பயன்கள் வழங்கும் விழா நடைபெற்றது. நலத்திட்டம் வழங்கும் விழாவில் விழுப்புரம் மாவட்டத்தில் திண்டிவனம் புதிய பேருந்து நிலையம், மாவட்ட தலைமை மருத்துவமனை, செஞ்சி அரசு மருத்துவமனையில் மகப்பேறு மற்றும் குழந்தைகள் நலப்பிரிவு என பல்வேறு துறையின் கீழ் 390 கோடியே 44 லட்சம் மதிப்பீட்டில் 199 நிறைவுற்ற பணிகளை மக்கள் பயன்பாட்டிற்கு தொடங்கி வைத்தும், ஊரக குடியிருப்புகள் பயன்பெறும் ஊத்துக்குளி திட்டம், பொம்மையார்பாளையத்தில் பாரதிதாசன் சிலையுடன் கூடிய அரங்கம் என 254 கோடியே 29 லட்சம் புதிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்டியும், என் கனவு என் எதிர்காலம் எனும் இணையதளத்தையும் தொடங்கி தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு mk stalin விழா பேருரை ஆற்றினார். தொடர்ந்து மாவட்டத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் பெறப்பட்ட மனுக்கள் மீது தீர்வு காணப்பட்ட பயனாளிகள் மற்றும் சமூக பாதுகாப்பு திட்டம் மூலம் 1.80 லட்சம் புதிய பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். விழாவில் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஷேக் அப்துல் ரஹ்மான் மற்றும் அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசு அலுவலர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். Tamilnadu Today செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் மதியழகன்.